கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் எமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏழு, உமது நாமத்தை நான் துதிக்கும்படி என் ஆத்மாவை காவலுக்கு நீக்கலாக்கிவிடும், எனக்கு நீர் தயவு செய்யும்போது நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்கள். பாருங்க, தேவனை நாம் துதிக்கும் பொழுது நாம் ஆத்மா முழுமையாக உற்சாகமும் சந்தோஷப்பட வேண்டும். அப்போ நம் ஆத்மா சந்தோஷப்படாதபடி, அது பலனடையாதபடி நம்முடைய ஆத்மாவை சிறைப்பிடித்து வைப்பவன் யார் என்று பார்த்தோமானால் பிசாசானவன். அவன் எப்படியாவது நம் ஆத்மாவை கொள்ளையாடுவதற்காக வகை தேடி கொண்டிருக்கிறான். அதனால்தான் ஆத்மாவை காவலுக்கு நீக்கலாக்கிவிடும். அப்பொழுதுதான் முழு ஆத்மாவோடு நாம் தேவனை துதிக்க முடியும். எதை செய்தாலும் முழுமையோடு தேவனை தேவனிடத்தில் செயல்பட வேண்டும். இப்போ ஆராதனை செய்யும் பொழுதும் சரி, முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு தேவனை ஆராதனை செய்ய வேண்டும். ஆனால் நம்மை ஒருமனப்படவோ முழுமையடையவோ பிசாசனம் ஒரு காலமும் விட மாட்டான். நம்மை தேவனிடத்திலிருந்து பிரிப்பதற்காக வகை தேடுவான். சோர்வுகளை கொண்டு வருவான், பாடுகளை கொண்டு வருவான், போராட்டங்களை கொண்டு வருவான், நஷ்டங்களை கொண்டு வருவான், கண்ணீர் கஷ்டங்களை கொண்டு வருவான். இதுதான் யோ நம்ம அநேக சத்ருவின் போராட்டத்தில் ஜெயம் கொண்டு வந்தது யார் என்று பார்த்தோம்னால் தாவீது. தாவீது வாழ்க்கையில் அநேக சத்ருகள் அவனை மேற்கொண்டார்கள். அநேக ராஜாக்களோடு அவன் யுத்தம் செய்தான். இப்படி அவனுடைய கரங்களெல்லாம் இரத்தக்கரையாய் மாறினது. அவன் ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கர்த்தரை மட்டும் முழு இருதயத்தோடு துதித்து கொண்டே இருந்தான், தேவனை ஆராதித்து கொண்டே இருந்தான். அது தேவனுக்கு பிரியமாயிருந்தது. அதனால கர்த்தர் என்ன செய்தார் என்று பார்த்தோம்னா, கர்த்தர் அவனை ராஜாவாக மாற்றினார். இப்ப ராஜாவாய் மாறுவதற்கு அந்த காலம் வரும் பொழுது அவனுடைய வாழ்விலே அநேக போராட்டங்கள், நெருக்கங்கள். அப்ப அந்த உபத்திரத்தின் மத்தியிலே தேவனை துதிக்க முடியாத ஒரு காலகட்டம். பிசாசானவன் அவனுடைய ஆத்மாவை காவல் வைத்திருந்தான். எப்படியாவது இவன் விழ செய்ய வேண்டும், இவனை மேற்கொள்ள வேண்டும் என்று வகை தேடி கொண்டிருந்தான். ஆயினும் அவன் ராஜாவாக இருக்கும் பொழுது தேவனை துதிப்பதை அவன் விட்டுவிடவே இல்லை. தன் வஸ்திரம் அவிழ்ந்து விழுவது கூட அறியாமல் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியின் முன்பாக ஆடி பாடினான் என்று நாம் வேதத்திலே பார்க்க முடிகிறது. அவருடைய சமூகத்தில் அவன் ஆடி பாடினான், ஆவியிலே உற்சாகம் கொண்டான். முழு ஆத்மாவோடு அவன் தேவனை மகிழ்ந்து துதித்து கொண்டாடினான் என்று வேதத்திலே பார்க்க முடிகிறது. அப்போ அப்படிலாம் இருந்தவன் தான் பட்சபால இடத்திலே விழுந்து போகிறான். எத்தனையோ முறை அவன் தப்பி வந்தாலும் பாருங்க, அவனுடைய ஆத்மாவை கொள்ளையாடும்படி இச்சையை கொண்டு வைத்து அவனை விலை செய்தான். ஆனால் தாவீது விழுந்தாலும் அவன் எழுந்தான், தன் பாவத்தை அறிக்கையிட்டான். சங்கீதம் ஐம்பத்தொன்றை நாம் வாசித்தோமானால், நாத்தான் தீர்க்கதரிசி அவனிடத்திலே வந்து அவன் பாவத்தை சுட்டி காட்டின பொழுது தன்னை ஒப்பு கொடுத்தான். தேவ சமூகம் என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாமலும் தேவனுடைய ஆவி என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாமலும் இருக்க வேண்டும் என்று அவன் மன்றாடினதை நாம் பார்க்க முடியும். தேவ சமூகம் என்னை விட்டு விலகாமலும் பரிசுத்த ஆவியானவரை எடுத்துக்கொள்ளாமலும் இரும் என்று சங்கீதம் ஐம்பத்தொன்று பதினொன்றிலே சொல்லுகிறார். அவ்வளவு பயம் அவனுக்குள் வந்தது. அவன் தேவனிடத்திலே மன்றாடினான், அழுதான். ஆயினும் அவன் செய்த குற்றத்திற்கு அவனுக்கும் பத்சேபாள் இடத்திலும் பிறந்த மகனை அடித்தார் கர்த்தர். அவன் செத்து போனான். பிறந்த குழந்தை மரித்தது. அதோடு விடவில்லை, நீ மறைவாய் செய்ததை நான் வெளிச்சத்திலே உன் பிள்ளைகள் மத்தியில் நடக்கும் என்று சொல்லுகிறதை நான் பார்க்கிறோம்.
இப்போ பாருங்க, எவ்வளவு அவன் ஆத்மா கர்த்தரை துதித்திருந்தாலும் பிசாசானவன் எப்படியாவது அவனை வகை தேடி அவனுக்கு காவல் வைத்து அவனை எப்படியாவது அந்த கண்ணிலே அகப்பட வைத்து கர்த்தரை விட்டு பிரிக்க வகை தேடினான். அவன் விழுந்தான். ஆனால் ஒன்று சொன்னான், நான் பாதாளத்திலே படுக்கை போட்டாலும் அங்கே நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று. அந்த விசுவாசமும் அந்த நம்பிக்கையும் தேவன் மீது இருந்த பிரியத்தையும் அங்கே பார்க்கிறோம். கர்த்தரோ இரக்கமுள்ளவர், அவர் மீண்டும் இறங்குகிறார். அதனாலதான் நான் உம்மை துதிப்பதற்கு, உம்முடைய நாமத்தை துதிப்பதற்கு என்னுடைய ஆத்மாவை காவலுக்கு நீக்கலாக்கிவிடும். பிசாசானவன் வைத்த காவலிலிருந்து என்னை விடுதலையாக்கும். அப்போ என்ன கிடைக்கும்னா, நீர் தயவு செய்யும் போது நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்கள். இப்போ தேவனுடைய தயவு இல்லாவிட்டால் அநேக துன்மார்க்கர்கள் நம்மை நெருக்கி விடுவார்கள், நம்மோடு போராடுவார்கள். அப்ப துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியிலே நில்லாமலும் பரியாசக்காரன் உட்காரும் இடத்துல உட்காராமலும் இருக்க வேண்டும் என்று சங்கீதம் ஒன்று ஒன்றிலே சொல்லுகிறார் தாவீது. அப்ப இவர்கள் எல்லாரும் எப்போ நம்மை சூழ்ந்து கொள்வார் என்றால், கர்த்தருடைய தயவு இல்லாவிட்டால் இவர்கள் எல்லோரும் சூழ்ந்து கொள்வார்கள். இவர்கள் நம்மை தேவனுக்கும் நமக்கும் பிரிவினையை கொண்டு வந்து விடுவார்கள். இவர்களுடைய கிரியைகளை நீ ஒன்றும் கற்றுக்கொள்ளாதே என்று வேதத்திலே சொல்லப்படுகிறதே. நாம் கற்றுக்கொண்டோமானால் நாம் அவர்களுடைய சாயலில் நாம் விழுந்து போய் விடுவோம். தேவ தயவு இருந்தால்தான் உன்னை சுற்றி பரிசுத்தவான்கள் சுற்றி இருப்பார்கள். அப்போ அவர் நமக்கு தயவு செய்ய வேண்டும். அவருடைய தயவு இல்லாமல் நம்முடைய ஆத்மாவை காத்து கொள்ள முடியாது. பிசாசு வைக்கிற கண்ணிலே விழுந்து போய் விடுவோம். தேவனுடைய நாமத்தை நாம் துதிக்க முடியாது. தேவனுடைய நாமத்தை துதிக்க வேண்டுமானால் நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். காரணம், அவர் பரிசுத்த உள்ளவராக இருக்கிறார். அவர் பரிசுத்தமான தேவனாக இருக்கிறார். பரிசுத்த அலங்காரத்தோடு தேவனை துதிங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நமக்குள் அந்த துதி ஆராதனை செய்யும் முன்பாக நம்மை நாம் சோதித்து பார்க்க வேண்டும். நாம் பரிசுத்தமாக இருக்கிறோமா இல்லையா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். காரணம், எப்போ நம்மை விழுங்கலாம் என்று வகை தேடி கொண்டிருக்கிறான் பிசாசானவன். அவன் நம் ஆத்மாவுக்கு கண்ணி வைத்து கொண்டிருக்கிறான், காவல் வைத்து கொண்டிருக்கிறான், அகப்பட்டு இருக்கிறோம். அப்படி என்றால் தாவீது தன்னை எப்படி விடுதலையாக்கி கொண்டானோ அதே போல நாம் அவரிடத்திலே மன்றாடும் பொழுது, அந்த பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிடும் பொழுது தேவனுடைய இரக்கத்தை பெறுகிறோம். அந்த இரக்கமானது தயவை தரும். அந்த தயவினாலே நம்மை சுற்றிலும் இருக்கிறவர்கள் பரிசுத்தவான்களாக இருப்பார்கள். அது நிமித்தமாய் நம்ம வழிகள் செவ்வையாகும்.
நம்மை வழிகாட்டி வழிகாட்டுகிறவர்கள் தேவனுக்கு பயந்தவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் சரியான பாதையில் நாம் நடப்போம். அப்போ இவைகள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம்முடைய ஆத்மா விடுதலையாக்கப்பட்டு இருக்க வேண்டும். அது கர்த்தரால கர்த்தரால மாத்திரம்தான் ஆகும். ஆத்மா நேசர் அவர், ஆத்மாவை மீட்கிறவர் அவர், ஆத்மாவை உயிரடையும்படி செய்கிறவர். அப்போ அவருடைய நாமத்தை துதிக்கும் முன்பாக நம்முடைய ஆத்மா முழுமையாய் விடுதலையாக்கப்பட்டிருக்க வேண்டும். முழு ஆத்மாவோடு தேவனை துதிக்க வேண்டும். அப்படி துதித்தோமானால் அவர் தயவு செய்யும் காலம் வரும் பொழுது நம்மை சுற்றிலும் பரிசுத்தவான்கள் சூழ்ந்திருப்பார்கள், நீதிமான்கள் சூழ்ந்திருப்பார்கள். அப்பொழுது நீதியின் பாதையிலே ஜீவன் உண்டு, அந்த பாதையிலே மரணம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அதற்காகவே நம்மை சோதித்து கொண்டிருக்கிறார். தேவன் சோதித்து நீதிமானை அறிந்து கொள்ளுகிறார். அந்த சோதனை காலங்களிலே தேவன் எப்படி யோபுவை பிசாசினுடைய கையிலே ஒப்பு கொடுத்தாரோ அதுபோல சோதிக்கிறதுக்கு சோதனைக்காரனாகிய பிசாசனன் தான் வருவான். ஆனால் கர்த்தர் நம் மீது நம்பிக்கையாக இருக்கிறார். அதற்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தையை விட்டு விலகாதபடி நீதியின் பாதையில் நடக்க வேண்டும். அப்படி நாம் நடந்தோமானால் நம்ம ஆத்மா காக்கப்பட்டிருக்கும். அப்படி காக்கப்படும் பொழுது, நாம் துதிக்கும் பொழுது கர்த்தர் அதில் பிரியமாக இருப்பார். அவர் நமக்கு தயவு பாராட்டுவார். அப்பொழுது நம்மை சுற்றி இருக்கிறவர்களாம் நீதிமானாய் காணப்படுவார்கள். இதை கட் பண்ணிடுமா? எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு நாளும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நம் ஆத்மா செவ்வியான பாதைகளிலே நிற்கிறதா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி புரிய முடியும்? வேதமே தான் வெளிச்சம். வேதத்தை வாசித்து தியானித்து அதன்படி நடக்கும் பொழுது நாம் நீதிமானாக்கப்படுகிறோம். நம்மை சுற்றி இருக்கிறவரும் நீதிமான்களாய் காணப்படுவார்கள். தேவனை துதிக்க துதிக்க, அவருடைய நாமத்தை துதிக்க துதிக்க நம் ஆத்மா உற்சாகமாகும். நம்முடைய ஆவி ஆத்மா சரீரம் காக்கப்படுகிறது. அப்போ முதலாவது தேவனுடைய நாமத்தை துதிக்க வேண்டுமானால் நம்முடைய ஆத்மா காவலில் பிசாசனுடைய கையில் பிசாசனுடைய கண்ணியில் விழாதபடிக்கு நாம் முதல் விடுதலையாக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி விடுதலையாக்கப்பட்டிருந்தோமானால் நிச்சயமாய் நம்முடைய ஆத்மா செழிக்கும், நாம் நீதிமானாய் வாழ்வோம். எனவே என்னோடு இணைந்து ஜெபிங்கள். இந்த வார்த்தை உங்களை தொடுவதாக. அன்பின் பிதாவே, ஒருவேளை பாவத்தினால் தன் நிலை விட்டு விழுந்து போயிருக்கலாம் தாவீதை போல.
ஆனால் தாவீது அறிக்கை பண்ணி ஜெபித்தது போல அப்பா, எங்கள் ஆத்மா எந்த கண்ணிலும் விழாதபடிக்கு காவலுக்கு நீக்கலாக்கி விடுவிப்பீராக. உம்மை துதிப்பதற்காக, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக அப்பா நீர் எங்களை விடுவிப்பீராக, தயவு பாராட்டுவீராக. எங்களை சுற்றிலும் நீதிமான்கள் இருக்கும்படி செய்வீராக. நாங்களும் நீதிமானாய் வாழ கிருபை பாராட்டுவீராக. எங்கள் பிள்ளைகளெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்களாக அப்பா. இந்த சூழ்நிலையிலிருந்து முற்றிலுமாய் மாற்றி சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ எங்கள் ஆத்மா உயிரடையட்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய திட்டம் எங்கள் வாழ்வில் நிறைவேற்றப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை தெரிவித்து ஜெபித்துக் கொள்ளலாம். சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அதில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென்.